Kovai மாவட்டத்தில் சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் தலைமையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சென்று நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்து வருகிறது. கோவை காந்திபுரத்தில் உள்ள செம்மொழி பூங்கா மற்றும் பணிகளை முதலில் குழுவினர் ஆய்வு செய்தனர். ஆய்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மற்றும் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் செம்மொழி பூங்கா திட்டங்கள் குறித்து சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகனிடம் எடுத்து உரைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், கோவை மாவட்டத்தில் இன்று ஆய்வு செய்து வருகின்றோம். இந்த குழுவினுடைய நோக்கம் தமிழக சட்டப்பேரவையில் அரசு அறிவித்த நலத்திட்டங்கள் அறிவிப்புகள் நிறைவேற்றுவது குறித்து ஆய்வு செய்வதற்காக வந்துள்ளோம். செம்மொழி பூங்கா பணி தற்போது தொடங்கப்பட்டிருப்பதை ஆய்வு செய்தோம். இந்த பணி தற்பொழுது முதல் கட்டமாக 45 ஏக்கர் பரப்பளவில் 167 கோடி ரூபாயில் நடந்து வருகின்றது. இது தற்போது 40% பணிகள் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். அவ்வப்போது இந்த ஆய்வு நடத்தப்படும். தமிழக முதலமைச்சர் கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த பணி தற்பொழுது நடைபெற்று வருகின்றது என்பதை குழு உறுதி செய்து தொடர்ந்து காந்திபுரத்தில் காவலர்களுக்கான ஒரு 54 கோடி மதிப்பில் போலீஸ் குடியிருப்பு கட்டும் பணி, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நீராவி சலவை எந்திரம் அமைக்கும் பணி, 250 கோடி ரூபாயில் மேற்கு புறவழிச்சாலை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சி கூடம், மருதமலை கோவிலில் 5.20 கோடி ரூபாயில் ரோப்கார் வசதி அமைக்கும் பணி உள்ளிட்ட பணிகளை கள ஆய்வு மேற்கொள்ள இருக்கின்றோம். இதன் பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவின் சார்பாக இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு குழு தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. இந்த குழுவினுடைய நோக்கம் தமிழக சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் பேரவையில் அறிவிக்கப்படுகின்ற மக்களுக்கான நலத்திட்டங்கள், மக்களுக்கான பல்வேறு மேம்பாட்டு பணிகளை குறித்து அறிவிப்பதை சம்பந்தப்பட்ட துறை அலுவல் பெருமக்கள் எந்த அளவுக்கு அரசு அறிவித்த நலத்திட்டங்களை, அறிவிப்புகளை சட்டமன்றத்தில் மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போதும் கேள்வி நேரத்தின் போதும் பதிலளித்து கொடுக்கின்ற உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதை குறித்து ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவையின் செயலாளர் மற்றும் இணை செயலாளர், துணை செயலாளர் உள்ளிட்ட அலுவல் பெருமக்களோடு இன்றைக்கு ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வு பயணத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலையேற்று இன்றைக்கு குழு காலை ஒன்று கூடி இந்த மாவட்டத்தில் எது எதெல்லாம் நேரடி கள ஆய்வுக்கு செல்ல வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி கமிஷனர் மற்றும் டிஆர்ஓ, அடிஷனல் கலெக்டர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளோடு திட்டமிட்டு இங்கு செம்மொழி பூங்கா அமைப்பதை குறித்த உறுதிமொழி. இங்கு செம்மொழி மாநாடு நடைபெறுவதையொட்டி மாண்புமிகு மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருந்த இந்த பூங்கா பணி தற்போது தொடங்கப்பட்டிருப்பதை குறித்து குழு நேரடியாக கள ஆய்வு செய்ய வந்தது.